ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம anmeegam kurippugal சேனலில் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னா, திருவண்ணாமலையில் நடக்கக்கூடிய தீப திருவிழாவோட கொடியேற்ற நாள், மகா தீபம், பரணி தீபம் ஏற்றும் நாள் மற்றும் நேரம் பற்றிலாம் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம anmeegam kurippugal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு நம்ம கொண்டாடுறது தான் தீப திருநாள். அதாவது கார்த்திகை திருநாள் கூட சொல்லலாம். தீப திருநாளில் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுறதுன்னு பார்த்தோம் அப்படின்னா திருவண்ணாமலை தீபம் தான். பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமான விளங்கும் அண்ணாமலையார் கோயிலில் சிவனை மலையாக காட்சி தருவதாகவும் திரு கார்த்திகை தீப திருநாளில் ஜோதி வடிவத்தில் காட்சி தருவதாகவும் ஒரு ஐதீகம். மலை உச்சியில் மகாதீபம் ஏற்றப்படும். திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றிய பிறகுதான் பொதுமக்கள் அவங்கவுங்க வீட்டில் தீபம் ஏற்ற வேண்டும் என்பது ஒரு விதி. திருவண்ணாமலையில தான் நமக்கு மகா தீபம் ஏற்றுவாங்க. காலை வேளையில பார்த்தீங்க அப்படின்னா திருவண்ணாமலையில பரணி தீபம் ஏற்றுவாங்க. மாலை நேரத்துல தான் இந்த மகா தீபம் ஏற்றப்படும். இந்த மகா தீபம் பார்த்தீங்க அப்படின்னா திருவண்ணாமலை மலையானது ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தெட்டு அடி உயரத்தை கொண்டுள்ளது. இந்த மலை மீது தான், அதாவது ஒரு செம்பு அல்லது இரும்பு கொப்பரையில இந்த தீபம் ஏற்றப்படும். தீபத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா மூவாயிரம் கிலோ, அதாவது சுமார் மூவாயிரம் கிலோ எடையுள்ள நெய் வந்து ஊற்றுவாங்க. அதுல துணியை தான் திரியா வந்து பயன்படுத்துவாங்க. அதாவது ஆயிரம் மீட்டர் காடா துணியை வச்சு திரியா வச்சு அதுல தான் விளக்கேற்றுவாங்க. இந்த விளக்கு ஏற்ற நாள்ல நம்ம போக முடியலைன்னாலும் தொடர்ந்து ஏழு நாட்கள் அந்த ஏற்றப்பட்ட நாள்ல இருந்து, அதாவது நம்ம தீப திருநாள் நடக்கிற நாள்ல இருந்து ஏழு நாட்கள் வரைக்கும் அந்த திரி விளக்கானது மகா தீபமானது எரிந்து கொண்டு தான் இருக்கும். அந்த ஏழு நாள்ல நம்ம போய் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதாவது சிவபெருமான் வந்து பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் ஜோதி பிளம்பா வந்து வடி காட்சி கொடுத்தாரு. அந்த காட்சியை தான் நமக்கு வந்து வருடத்துக்கு ஒரு முறை வந்து மக்கள் வந்து பார்க்கணுங்கிறக்காக இந்த திருவண்ணாமலை மலையில ஜோதி வடிவுல சிவ சிவபெருமான் நமக்கு காட்சி தர்றதாக காலம் காலமா நம்பப்பட்டு வருது. அந்த கார்த்திகை திருவிழாவோட விழா வந்து நடைபெற நிகழ்ச்சி வந்து கொடியேற்றத்தோட ஆரம்பிக்குது. கார்த்திகை மாதம் எட்டாம் தேதி வியாழக்கிழமை நவம்பர் இருபத்தி நாலுல கொடியேற்றத்தோட இந்த கார்த்திகை தீப திருவிழா வந்து தொடங்குது. பரணி தீபம் எப்ப ஏற்றுவாங்க அப்படின்னா டிசம்பர் ஆறாம் தேதி காலை நான்கு மணிக்கு கார்த்திகை இருபதாம் இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை வந்து இந்த பரணி தீபம் காலை வந்து மூலவர் சந்நிதியில ஏற்றுவாங்க. அதே மாதிரி மாலையில பாத்தீங்க அப்படின்னா மலை உச்சியில மகா தீபம் ஏற்றுவாங்க. மகா தீபம் ஏற்றக்கூடிய நேரம் பார்த்தீங்க அப்படின்னா மாலை ஆறு மணி. இந்த விளக்கு ஏற்றுனதுக்கு அப்புறம் நம்ம வந்து வீடுகள்ல அந்த பரணி தீபத்தை, அதாவது மகா தீபத்தை பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம வீடுகளை விளக்கேற்றி வழிபாடு விளக்கேற்றதை ஆரம்பிக்கணும்.
திருவண்ணாமலை சந்நிதியில தான் சக்தியும் சிவனும் அர்த்தநாரீஸ்வரர் கோலத்துல கலந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது கா புராணங்கள்ல. கார்த்திகை தீபத்தன்று நம்ம வீட்டில் ஏற்றும் தீப ஒளியானது யார் மீது படுதோ அவங்களுக்கெல்லாம் மறுபிறவியில எந்த ஒரு துன்பமும் நடக்காது அப்படின்னு சொல்லி புராணங்கள்ல சொல்லப்படுது. நம்ம வீட்டில் அன்னைக்கு இருபத்தி ஏழு விளக்கு ஏற்றணும். தலைவாசல்ல ஏற்றக்கூடிய விளக்கு மட்டும் ரெண்டு விளக்கு மட்டும் புது விளக்கா இருக்கணும். அந்த புது விளக்கை வாங்கி மண் விளக்கு அகல் விளக்கை வாங்கி ரெண்டு நாளைக்கு முன்னாடி தண்ணியில ஊற வச்சுட்டு கார்த்திகை அன்று நம்ம அதை கழுவி சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு நல்லெண்ணெய் விட்டு விளக்கேற்றலாம், இல்லை நெய் விட்டு விளக்கேற்றலாம். அதில் கிழக்கு முகமாக பார்த்து விளக்கேற்றணும் அப்படின்னா நம்மளோட இருக்க கஷ்டங்கள் அனைத்தும் விலகிடும் சொல்லுவாங்க. மேற்கு திசையை நோக்கி விளக்கு ஏற்றணும் அப்படின்னா கடன் தொல்லைகள் முற்றிலும் அகலும். அதே இது வடக்கு திசையை நோக்கி நம்ம ஏற்றணும் அப்படின்னா திருமண தடையெல்லாம் நீங்கும். தெற்கு திசையில கண்டிப்பாக விளக்கு ஏற்றக்கூடாது. கார்த்திகை அன்று நம்ம வீட்டில் வாசல்ல கோலம் போட்டு முன் வாசல்ல மாலை நேரத்தில் கோலம் போட்டு அதில் ஒரு குத்து விளக்கு எட்டு இடத்துல குங்குமம் வச்சு அஷ்டலட்சுமியோட பெயரை சொல்லி சந்தனம் குங்குமம் வச்சு விளக்கேற்றதுனால மகாலட்சுமி நம்ம வீட்டில் அன்னைக்கு அடியெடுத்து வைப்பாங்கன்னு சொல்லி நம்பப்படுது. இப்போ எத்தனை நாள் விளக்கேற்றுறதுன்னு பார்த்தோம் அப்படின்னா பரணி நட்சத்திரத்தன்னைக்கு, அதாவது ஐந்தாம் தேதி டிசம்பர் ஐந்தாம் தேதி மாலையில விளக்கேற்றணும். அதே மாதிரி கார்த்திகை அன்று விளக்கேற்றணும். அதுக்கடுத்த மறுநாளும் மூணு நாட்கள் தொடர்ந்து இந்த வழிபாடு பண்றது மிக சிறப்பு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு. Thank you.